உலகத்தில் இருக்கிற எல்லா the best நாலெட்ஜை வந்து ஷார்ட் ஃபார்ம் ஆக்கி நமக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம மனோசக்தின்னா என்ன, சைத்தன்ய மூலம் என்ன, நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், நான் எதுக்கு இங்கே வந்திருக்கேன், நான் என்ன செய்யணும், தெரிஞ்சோ தெரியாமலையோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆஃப்டர் லைஃப் ஆஃப்டர் டெத்தை பற்றி சொல்கிறது ப்ரூஸ்லியோட சீக்ரெட் அப்படின்னு சொல்கிறாரு. ரைட் ஆட்டிடியூட் அப்படின்றது நமக்கு தானாக வரும். நான் என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல நான் பேசுகிறேன், அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க பேசுகிறாங்க. நான் கரெக்டாக இருக்கும்போது தான் மற்ற எல்லாரும் நம்ம கேட்டதுக்கு ஒரு மதிப்பு கொடுப்பாங்க. முதற்கண் பிரம்மர்ஷி பிதா மகா பத்ரிஜி அவர்களுக்கு என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்க. நம்ம இன்னைக்கு துளசி தளம் டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ துளசி தளம் அப்படின்றது, ஸோ இந்த புக் பார்த்தீங்கன்னா பத்ரிஜி இதோட எசன்ஸ் அப்படின்னு சொல்லணும்னா உலகத்தில் இருக்கிற எல்லா புத்தகங்களோட எசன்ஸ் கம்ப்ளீட்டாக இதில் இருக்குது. அப்படின்னா எல்லா மதத்துக்குரிய புக்ஸ், இம்பார்ட்டண்ட் எபிக்ஸ் நம்ம சொல்கிற விஷயங்கள் எவ்வளவோ பழங்காலத்துலேருந்து இது வரைக்கும் பத்ரிஜி படித்த அந்த மோர் தென் 1 lakh புக்ஸ்ன்னு சொல்கிறோம். அதில் இருக்கிற எல்லா சாரமும் இதில் வந்து நமக்கு இருக்குது. இன்னும் சொல்லணும்னா நியூ ஏஜ் மாஸ்டர்ஸு, பழைய மாஸ்டர்ஸு சொல்லணும்னா சம் 1000, 5000, 6000 இயர்ஸ்க்கு முன்னாடி என்னென்ன புத்தகங்கள் எல்லாமே இருக்குது, அதில் இருக்கிற எல்லா விஷயங்கள் புத்தரில் ஆரம்பித்து புத்தர் சொன்ன அஷ்டாங்க மார்க்கமாகட்டும், மற்ற எல்லா ஃபோர் ஃபோல்ட் பாத் ஆகட்டும், அவங்க சொன்ன எல்லா விஷயங்கள்லேருந்து ஒவ்வொரு விஷயமும் இதில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஷார்ட் ஃபார்மாக, ஒரு ஹின்ஸ் மாதிரி சொல்லணும்னா இது வந்து பிஎஸ்எஸ்எம்மோட பகவத்கீதை அப்படின்னு சொல்லலாம். பகவத்கீதைன்னா என்ன? நம்ம லைஃப் லெசன்ஸை வந்து நமக்கு எடுத்து சொல்கிறது பகவத்கீதை. ஸோ இந்த துளசி தளம் அப்படின்றது சார் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா the best நாலெட்ஜை வந்து ஷார்ட் ஃபார்ம் ஆக்கி நமக்கு கொடுத்துட்டாங்க. அப்படின்னா இதில் நம்ம தேடுறோம், யாரோ ஏதோ ஒரு லாங்குவேஜில் ஏதோ ஒரு மதத்தில் ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அது எனக்கு தெரியல அப்படின்னும் போது நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த புத்தகம் நமக்கு இல்லை, நமக்கு குரான் இல்லை, நம்மக்கிட்ட பைபிள் இல்லை அப்படின்னும் போது அதில் சொன்ன இம்பார்ட்டன்ட் நாலேஜ் நம்ம வந்து எங்கே தேடணும் அப்படின்னா இதில் பார்த்தா நமக்கு கிடச்சிரும். ஸோ உலகத்தில் எந்த மூலையில் யார் எந்த மகான் எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்காக the best knowledge கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே இதில் இருக்குது. லிண்டா குட்மேன் ஆகட்டும், ஓஷோ ரஜினிஷ் ஆகட்டும், ராம்தா ராம்பா போன்ற நம்ம நியூ ஏஜ் மாஸ்டர்ஸ் எல்லாம் கூட இருக்காங்க. அவங்க சொன்னது, சேத் மகாசை அவங்கெல்லாம் சொன்னது எல்லாமே இதில் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு புத்தகத்தோட சாரம் ஒரு சின்ன ஒரு வேர்டில் கொடுத்துருப்பார். இப்போ ஓஷோ ரஜினிஷ் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க சொன்ன ஃபுல் நாலேஜ் ஒரு பேஜில் அவ்வளோ ஷார்ட் ஃபார்மாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம படிக்கும்போது ஜஸ்ட் நம்ம ஏதோ ஹெட்லைன்ஸ் படித்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் எல்லாருமே இந்த புக்கை வாங்கி நம்ம இந்த புக்கில் இருந்து நான் இது படிச்சிட்டேன் அப்படின்னா கிடையாது. நம்ம வந்து பார்க்கறது ஜஸ்ட்டு இந்த புத்தகம் ஜஸ்ட் நம்ம பார்க்குறோம். ஆனால் நிறைய பேர் வந்து நான் PSSM வந்துட்டேன், நான் என்னென்ன நாலேஜ் படிக்கணும், நான் எப்படியெல்லாம் என்னை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய மாஸ்டர்ஸை வந்து நான் என்ன புக் படிக்கலாம், என்ன புக் படிக்கலாம்னு கேட்குறீங்க. நம்ம யாரையுமே கேட்க வேண்டாம். இந்த புக்கில் வந்து ஈச் அண்ட் எவ்ரி திங் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு வந்து ஒவ்வொரு ஆன்மீக சாஸ்திரம், அப்புறம் ஆன்மீக சாஸ்திரத்தில் என்ன விபாகங்கள் இருக்குது, தியானம்னா என்ன, திவ்ய ஞான பிரகாசம்னா என்ன, ஒவ்வொரு நொடியில நம்ம எப்படி வாழணும், நம்ம மனோசக்தின்னா என்ன, சைத்தன்ய மூலம் என்ன, அப்புறம் யத் பாவம் தத் பவதி போன்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சின்ன டாப்பிக்காக கொடுத்து அதை பற்றி யார் யார் என்னென்ன மாஸ்டர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க எல்லாமே இதில் லிஸ்ட் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ ஒரு பர்டிகுலர் திங் என்கிட்ட லேக்கிங்காக இருக்குது, அது நான் டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னும் போது இதில் எடுத்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்ற இந்த தலைப்பு எடுத்தீங்கன்னா ஆஸ்ட்ரல் ட்ராவலை பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் வந்து ஒரு ஷார்ட் ஃபார்மாக இருக்கும். அண்ட் ஆஸ்ட்ரல் ட்ராவலை பற்றி நம்ம என்னென்ன புக்கு படிக்கலாம் அதெல்லாம் இதில் இருக்கும். ஸோ அப்போது நம்ம யாரையே கேட்க வேண்டாம். இதில் இருக்கும்போது அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ திவ்ய ஞான பிரகாசம் என்லைட்மெண்ட்னா என்ன தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த என்லைட்மெண்ட் பற்றி எப்படியெல்லாம் நம்ம டெவலப் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது இதில் இருக்கும். So each and every thing ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குரிய எல்லா விஷயங்கள் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்கள் இதில் கொடுத்துருக்கு. அது எப்படி கொடுத்துருக்குன்னு ரொம்ப ஷார்ட் ஃபார்மாக இருக்குது. ஸோ இந்த ஒரு புக்கு வந்து நான் சும்மா படிச்சுட்டேன்னா படித்த மாதிரி கிடையாது. அது நம்ம எவ்வளோ எவ்வளோ படிக்கிறோமோ, இப்போ ஆன்மீக சாஸ்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் அப்படின்னு இருக்கு, அவ்வளோதான் இங்கே. ஆனால் அந்த ஸ்பிரிச்சுவல் சயின்ஸை டெவலப் பண்ணணும்னா அதுக்கு எத்தனை புக்ஸ் இருக்கு இல்லையா, எத்தனை விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் அதை நம்ம இன்னும் இன்னும் இப்போ ஒரு ஆன்மீக சாஸ்திரம் அப்படின்ற இந்த டாபிக்ல நம்ம சொல்லணும்னா கிட்டத்தட்ட 1 மந்த் லெசன் எடுக்கலாம் அதில். அதே மாதிரி அதோட பகுதிகள் அப்படின்னா ஆன்மீக சாஸ்திரத்துல என்னென்ன பகுதிகள்னா meditation, enlightenment, moment to moment awareness, thought power. நம்ம தினமும் தியானம் பண்ணணும். நம்ம என்லைட்மெண்ட் அப்படின்னா திவ்ய ஞான பிரகாசத்துக்கு நம்ம தியானம் பண்ண பண்ணதான் நமக்கு அதெல்லாம் வரும்.
ஒவ்வொரு நொடியிலுமே நம்ம வந்து அவேராக இருக்கணும். இந்த நொடியில் நான் எப்படி இருக்கேன், ஒவ்வொரு நொடியில் அந்த அவேர்னஸாக இருக்கணும். நம்ம எண்ணங்களை வந்து நம்ம கவனிக்கணும். அந்த தாட் பவர், சங்கல்ப சக்தி நம்ம சொல்கிறோம் இல்லையா, சுசங்கல்ப சக்தி. இந்த 4 விஷயங்களை வந்து டிவிஷன்ஸ் ஆஃப் உங்களுக்கு ஆன்மீக சாஸ்திரம். ஆன்மீக சாஸ்திரத்தில் இந்த 4 பகுதிகள். இப்போ இந்த 4 பகுதிகள் நேம் உங்களுக்கு நேம் தெரிஞ்சாச்சு. இப்போ இதில் ஒவ்வொன்றா நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது தான். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் டோட்டலாக ஒரு டிக்ஷனரின்னு சொல்லலாம். ஸோ நமக்கு PSSM பகவத்கீதைன்னு சொல்லலாம். இதில் எவ்வளவோ இருக்குது. நமக்கு ஜென்ரலி நான் என்ன லேக்கிங்காக, எனக்கு என்ன குறைவாக இருக்குது, நான் என்ன வந்து இன்னும் இன்னும் நான் நல்லா தெரிஞ்சுக்கணும், எப்படி நான் என்ன டெவலப் பண்ணணும் அப்படின்னும் போது இது ஒரு லிஸ்ட்டு, இது ஒரு ஹிண்ட் லிஸ்ட்டு. இதில் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் படிக்கும்போது ஸோ இது எல்லாமே அபவுட் ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸோ இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நான் இத்தனை வருஷமாக நான் தியானம் பண்ணுறேன், எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். பட் ஆனால் எனக்கு என்ன தெரியலை அப்படின்றது நீங்கள் இதுலேயே பார்த்து நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கலாம். லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நமக்கு நாம் செல்ஃபாக வந்து நம்மளை நாம் செக் பண்ணி செல்ஃபாக நமக்கு எதெல்லாம் குறைபாடு இருக்குது அந்த விஷயங்கள் நம்ம இதில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கலாம். இப்போ திவ்ய ஞான பிரகாசம் அப்படின்னா நான் யார், அந்த கேள்விகள் வரணும். நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், நான் எதுக்கு இங்கே வந்திருக்கேன், நான் என்ன செய்யணும், நான் எப்படி இருக்கணும், எதுக்காக நான் பிறப்பெடுத்திருக்கேன், இறந்த பிறகு நான் என்ன ஆக போறேன், அதுக்குள்ள நான் என்ன பண்ணணும், இந்த ஜனன மரண சக்கரம்னா என்ன, தெய்வம்னா என்ன, கடவுள்னா நமக்கு வந்து எப்படி புரிஞ்சுக்கணும், இந்த அற்புதமான இந்த சிருஷ்டி எப்படி வந்து இயங்கிருக்கு, இது எல்லாமே டீட்டெயில்ஸ். இது திவ்ய ஞான பிரசம் ஒரு ஷார்ட்டா வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த புக்கு வந்து யாராச்சும் ஃபுல்லா வந்து நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அது சொல்ல முடியாது. ஏன்னா இதுல அத்தனை விஷயங்கள் இருக்கு. ஸோ இன்னைக்கு நான் ஒரே ஒரு தலைப்பு மட்டும்தான் எடுத்து நான் சொல்ல போறேன். இப்போ வரைக்கும் சும்மா ஒரு ஜஸ்ட் அவுட்லைன் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு தலைப்பு எடுத்துட்டு அதை மட்டும் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். இப்போ நமக்கு புத்தர் சொன்ன விஷயங்கள் 8 ஃபோல்ட் பாத்தில் ஃபர்ஸ்ட் இது என்ன சொன்னாரு? 8 ஃபோல்ட் பாத்தில் எல்லாமே சரியான இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் இது சரியான கண்ணோட்டம். அந்த சரியான கண்ணோட்டத்தை பத்தி நம்ம இனி தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரைட் பெர்ஸ்பெக்டிவ், சரியான பெர்ஸ்பெக்டிவ். இப்போ நம்ம எல்லாருமே இருக்கோம். இப்போ நான் ஒரு விஷயத்தை பத்தி நான் சொல்றேன். இந்த விஷயம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி புரியும் இல்லையா? அந்த பெர்ஸ்பெக்டிவ் எப்படி வருது? அவங்களோட நாலேஜ், அவங்களோட என்ன சொல்றது, கிராஸ்பிங் பவர்னு சொல்லலாம். அவங்க எப்படி அந்த புரிதல் அப்படின்றது அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ் தனி. இப்போ சரி, நம்ம ஒரு ஃபேமிலி எடுத்துக்கிறோம். நம்ம ஃபேமிலியில நான் ஒரு விஷயத்த சொல்றேன், அது வந்து நான் ஒரு மாதிரி, என்னோட கண்ணோட்டம் ஒன்று ஒரு மாதிரி இருக்கும், ஹஸ்பண்ட்க்கு ஒரு மாதிரி இருக்கும், குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்கவுங்க ஞானத்துக்கு ஏற்ப ஒரு விஷயத்த அவங்கவுங்க புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இப்போ சரியான கண்ணோட்டம் அப்படின்னு ஏன் புத்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, சரி இல்லாத கண்ணோட்டங்கள் 1000க்கு மேல இருக்கு. இந்த உலகத்துல இருக்கிற நம்ம எல்லாருமே அந்த சரி இல்லாத கண்ணோட்டங்களுக்கு ஹேபிட் ஆகிறதோ இல்லை அந்த விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ அந்த சரி இல்லாத கண்ணோட்டங்களால தான் நமக்கு பிரச்சனைகள் வருது, நமக்கு உடல் உபாதைகள் வருது, நமக்கு பயமோ எந்த மாதிரி தேவையில்லாத உணர்வுகள் அப்படின்னும் போது அதுக்கு பின்னாடி நம்ம தேடுனா என்ன இருக்கும்னா அதோட ரூட் காஸ் தான் சரியில்லாத கண்ணோட்டம். ஸோ அந்த சரியான கண்ணோட்டத்துக்கு நம்ம ஷிஃப்ட் ஆகணும். அந்த சரியான கண்ணோட்டத்துக்கு ஷிஃப்ட் ஆகும்போது தான் எல்லாமே சரியா இருக்கும். ஸோ இந்த புக் இன்னும் சொல்லணும்னா அவங்க என்ன சொல்றாங்க, இது ஒரு ஹிஸ்ட்ரின்னு சொல்லலாம், ஜியாகிரஃபின்னு சொல்லலாம், ஸ்பிரிச்சுவல் சயின்ஸுன்னு சொல்லலாம், எல்லா மதத்துக்குரியதுன்னு சொல்லலாம், லைஃப் ஆஃப்டர் டெத்தை பற்றி சொல்றது, ஹைரார்கி, இப்படி எல்லாமே சொல்லலாம். இதில் குவாண்டம் ஃபிசிக்ஸ் கூட இருக்கு. ஈச் அண்ட் எவ்ரி திங் ஒவ்வொருத்தரும் சொன்ன ஐன்ஸ்டைன் சூத்திரங்கள் இதில் இருக்கு, குவாண்டம் ஃபிசிக்ஸ் சூத்திரங்கள் இதில் இருக்கு. ஸோ இப்படி எல்லா சூத்திரங்களும் இதில் இருக்கு. இதெல்லாமே நம்ம பார்க்குறோம். அதை வந்து கீனா உள்ள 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 இன்னும் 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 நம்ம வந்து தோண்ட தோண்ட புதையல் அப்படின்னு சொல்ற மாதிரி இதை நம்ம படிக்க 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 உங்களோட ஆழம் வந்து உங்களுக்கு புரியும். உங்களை நீங்க இன்னும் டிஸ்கவர் பண்ணுவீங்க. இப்போ இதுக்கு வந்து துளசி தளம் அப்படின்னு வந்து சார் வந்து பேர் கொடுத்துருக்காங்க. மகாபாரதத்துல கிருஷ்ண துலாபாரம் தெரியும் இல்லையா, அந்த ஸ்டோரி தெரியும் இல்லையா? நமக்கு வந்து கிருஷ்ணரை வந்து துலாபாரத்துல உட்கார வச்சு நகையா பணமா வந்து எல்லாம் வந்து குவிக்கிறாங்க. அப்பவும் கிருஷ்ணர் வந்து பேலன்ஸ் ஆகலை. அப்போ ஒரே ஒரு அந்த துளசி இதழை வந்து அதுல வைக்கும் போது என்ன ஆகுது, பேலன்ஸ் ஆகுது. ஸோ அப்படின்னா அந்த துளசி இதழுக்கு வந்து எவ்வளோ பவர் இருக்கு, அவ்வளோ பவர்ஸ் இதுல இருக்கு. ஏன்னா உலகத்துல இருக்கிற எவ்வளோ செல்வத்தாலையும் அவரை வந்து அளக்க முடியல. ஆனா அந்த துளசி தளத்தோட அந்த இதழால அவரை வந்து பேலன்ஸ் பண்ண முடிஞ்சது. அதனால துளசி தளம்னா அதுல வந்து அதை நம்ம வந்து அதோட சிறப்பை வந்து எவ்வளவு அப்படின்னு நம்ம அளக்க முடியாது. அதனால அந்த ஒரு பேரை வந்து இந்த புக்குக்கு அவர் கொடுத்துருக்காரு. துளசி தளம் அப்படின்னா இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்லலாம். இதுல இவ்வளவுதான் இருக்கு, அவ்வளவுதான் இருக்குன்னு நீங்க யாராலும் இந்த உலகத்துல இருக்கிற யாருமே வந்து இதை வந்து அளக்க முடியாது. இதுல நாலேஜ் இவ்வளோ இருக்கு, இத்தனை பர்சன்ட் இருக்கு, அத்தனை பர்சன்ட், யாராலையும் அளக்க முடியாது. ஸோ துளசி தளம் அப்படின்னு அந்த கதையை ஆதாரமா வச்சு எப்படி ஒரு கடவுளை அளக்கக்கூடிய அந்த தன்மை அந்த துளசி தளத்துல இருக்கோ, ஆன்மீகத்தை அளக்கிற அந்த ஒரு தன்மை அதுலயும் இருக்கு, இதுல இந்த புத்தகத்துல இருக்குன்னு சொல்லி தான் சார் வந்து துளசி தளம் அப்படின்னு இதுக்கு பேர் கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம Seth, Osho, Annie Besant, Leadbeater, Carlos Castaneda போன்ற ராம்பா ராம்தா போன்ற நியூ ஏஜ் மாஸ்டர்ஸோட நாலெட்ஜும் இதில் அப்படி தான் கொடுத்துருக்கு. நம்ம வந்து இது ஒரு வாட்டி படித்தா பத்தாது, திரும்ப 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 படிக்கணும். இன்னும் எப்படி சொல்கிறாங்கன்னா, எவ்ரிடே நம்ம இந்த புக்கு அண்ட் எல்லாருமே பிஎஸ்எஸ்எம்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த புத்தகம் வச்சிருக்கணும், எல்லார்கிட்டையும் இது இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஈச் டே ஒரு பேஜ், ஈச் டே ஒரு பேஜ் ஒரு பேஜ் நம்ம படிச்சுட்டே போகிறோம் அப்படின்னாலும் அந்த ஒவ்வொரு பேஜ் இன்னைக்கு இது படிச்சுட்டேன், நாளைக்கு இது படிச்சுட்டேன், இப்படி புக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னு ஒரு வாட்டி நம்ம படிச்சு எடுத்து வைக்கிற புக்கு கிடையாது. அது ரிப்பீட்டடாக படிச்சுட்டே இருக்கணும். படிச்சுட்டு நீங்கள் படிக்க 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 அதோட டெப்த்து வந்து உங்களுக்கு தெரியுது. இங்கே வந்து ஒரு விஷயத்த இங்கே சொல்றாரு பத்ரிஜி. என்ன சொல்றாருன்னா, ப்ரூஸ்லியோட சீக்ரெட் அப்படின்னு சொல்றாரு. ப்ரூஸ்லி வந்து அவரோட இன்டர்வியூல ஒன்று சொன்னாராம், எனக்கு வந்து ஒரு 10,000 மார்ஷல் ஆர்ட்ஸ் டெக்னிக்ஸ் தெரிஞ்ச ஒரு நபரை பார்த்தா எனக்கு வந்து எந்த பயமும் இல்லை. ஆனா ஒரே டெக்னிக்கை வந்து 10,000 டைம்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணவங்கள பார்த்தா எனக்கு பயம் அப்படின்னு சொல்லுவாராம். ஸோ அந்த மாதிரி இந்த புக் அப்படின்றது என்னன்னா, நம்ம அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த 10,000 டைம்ஸ் போல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்பதான் நம்ம வந்து அவ்வளோ அளவுக்கு நம்ம போவோம் அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. ஸோ ப்ரூஸ்லி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒவ்வொரு மூவை வந்து அவ்வளோ 10,000 20,000 டைம்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாரு. எல்லாரும் வந்து என்னென்னமோ வித்தை காட்டிட்டே இருப்பாங்க. இவர் ஒரே ஒரு டெக்னிக் வந்து அங்க காட்டினாங்கன்னா அந்த ஆள் விழுந்துருவான், அவனால ஏஞ்சி நிக்க முடியாது. Because அந்த ஒரு லேர்னிங்ல அவ்வளோ பர்ஃபெக்ட்னஸ். ஸோ இத்தனை பர்ஃபெக்ட்னஸ் நமக்கும் இருக்கணும், நம்ம கூட அப்படி கத்துக்கணும், ஒவ்வொரு விஷயத்த அப்படி கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப டோட்டலா சொல்லணும்னா துளசி தளம் மீன்ஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டியோட கம்ப்ளீட் எசன்ஸ். அது ஒரு சாரம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஸ்பிரிச்சுவல் புக்ஸ்ல இருக்கிற கம்ப்ளீட் நாலேஜ் இந்த புக்ல ஒரு எசன்ஸா கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு சாரமா கொடுத்துருக்கு. ஸோ இதனால துளசி தளம் அப்படின்றது ஒரு அற்புதமான புக்கு. ஜஸ்ட் பார்க்கும்போது ஒரு ஏதோ ஹெட்லைன்ஸ் நம்ம படித்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை படிக்க படிக்க ப்ராக்டிஸில் பை ப்ராக்டிஸ் அண்ட் ப்ராக்டிஸ் நமக்கு நம்ம தியான பயிற்சி செய்ய செய்ய நாலேஜ் நமக்கு பெருக பெருக அந்த விஷயங்கள் இன்னும் டெப்த்தாக நமக்கு புரியும். ஸோ இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா அந்த கண்ணோட்டம். நம்ம கண்ணோட்டம் அப்படின்றது இப்போ நாம அப்படின்றது என்னன்னா எனர்ஜி, கான்ஷியஸ்னஸ் அண்ட் நாலேஜ். நம்ம பிஎஸ்எஸ்எம் லோகோவில் இருக்கு இல்லையா? நம்ம லோகோ யாராவது கீனா பார்த்துருக்கீங்களா? பிஎஸ்எஸ்எம் லோகோ பிஎஸ்எஸ்எம்னு போட்டு ஒரு சின்ன பிரமிட் மாதிரி வரும். மூணு பக்கமும் மூணு எழுதியிருப்பாங்க, எனர்ஜி, கான்ஷியஸ், விஸ்டம்னு போட்டிருக்கு. ஸோ அந்த மூணு விஷயங்கள் தான் நாம ஸ்பிரிச்சுவலாக நம்மளை நாம டிரைவ் பண்ணணும்னா இந்த மூணு விஷயங்கள். சரியான கண்ணோட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு மாறானது என்ன? சரி இல்லாத கண்ணோட்டங்கள். சரி இல்லாத கண்ணோட்டங்கள் இருக்கிறதால தான் இங்க வந்து புத்தர் வந்து ஸ்பெசிஃபிக்கா சரியான கண்ணோட்டம் இருக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கார். ஸோ அவரோட 8 ஃபோல்ட் பாத்தில் ஃபஸ்ட்டு இது வந்து சரியான கண்ணோட்டம், ரைட் பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்போ இந்த சரியில்லாத கண்ணோட்டத்தால தான் நமக்கு துக்கம் வருது, கஷ்டங்கள் வருது, துன்பங்கள் வருது, டிசீஸ் ஆகட்டும் போன்ற எல்லா விஷயங்களும் அதால தான் வருது. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்த பார்க்குற கண்ணோட்டம் வேற. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த யோசிக்கிறாங்க, அதை வந்து நிர்ணயிக்கிறாங்க, அதை புரிஞ்சுக்கிறாங்க. இப்படி ஒரு சிலர் நம்ம பார்க்குறோம்னா பார்த்ததும் இது இதுதான், எதுவுமே யோசிக்கல, டக்குன்னு சொல்லிடுறாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தாங்கன்னா அவங்க வந்து இது பார்த்தோம், இது இல்லையா, இது கரெக்டா அப்படி கொஞ்சம் யோசிப்பாங்க, கொஞ்சம் சிந்திச்சு இது அந்த விஷயம் தானா, இது அதுதானா அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து யோசிச்சு நம்ம வந்து இதை வந்து சொல்லலாமா சொல்லக்கூடாதா, அது கொஞ்சம் இன்னும் வந்து நான் சிந்திச்சு அதை நம்ம கேட்கலாமா கேட்கக்கூடாதா இன்னும் கொஞ்சம் ஆழமா பண்ணுவாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ். இப்போ நம்ம சாதாரணமா ஒரு விதத்துல நம்ம பார்க்குறோம், குழந்தைங்க இன்னொரு விதத்துல, ஒரு யோகி எப்படி பார்க்குறாருன்னா அதுல நம்ம எது பேசினாலும் எந்த ஒரு ஆக்ஷனாலையும் எந்த கர்மா வரக்கூடாது. அந்த எந்த கர்மாவும் வராம அந்த யோகி அந்த கண்ணோட்டத்துல பாக்குறாரு. ஆனா ஒரு சாதாரணமான மனிதர் எப்படி இருப்பாங்க, ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப கோவம் வருது, உடனே அந்த கோவம் எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறாங்க, வாயில ஏதோ வருது அது பேசிடுறாங்க. ஸோ அப்ப என்ன ஆகுது, நம்ம அந்த ஒரு சுச்சுவேஷன்ல அந்த ரியாக்ஷன்ல எந்த எமோஷன் வருதோ அதை வந்து கம்ப்ளீட்டா நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறோம். அதுல இந்த எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது எதுவுமே யோசிக்கல, எதுவுமே யோசிக்காம எல்லாம் பண்ணிடுறோம். பட் அதனால என்ன ஆகுது, அதுக்கு பின்னாடி அந்த கர்மா விளைவு. அதுவே ஒரு யோகி ஆனவங்க அது யோசிப்பாங்க, அவங்களுக்கு உடனே ரியாக்ஷன் ஆகாம நான் இப்ப பேசணுமா, இதை பத்தி சொல்லணுமா, அந்த சிந்தனை வரும்போது அவங்களுக்கு அங்க ஒரு லிமிட்டேஷன்ஸ் வந்து அவங்க கொண்டு வருவாங்க. இது கரெக்டா இல்லையான்ற அந்த யோசனையால எக்ஸ்ட்ராவா இனிமே கர்மா செய்யாம அவங்கள அவங்க தடுக்க முடியும். ஸோ இப்போ இது எல்லாமே சரியான கண்ணோட்டம். இப்போ ரைட் ஆட்டிடியூட் மெயின்டைன் பண்ணணும் கரெக்டா. இந்த ரைட் ஆட்டிடியூட் எப்படி வரும்னா நீங்க ரிசர்ச் பண்ணணும். ரைட் ஆட்டிடியூட் அப்படின்றது நம்ம எல்லாரையும் பார்த்து நம்ம ரிசர்ச் பண்ணணும். நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து கேள்வி கொஷனிங் பண்ணிக்கணும். நான் இது பண்ணலாமா இல்லையா, அந்த கொஷனிங் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து கொஷனிங் பண்ணிக்கணும், திரும்ப ரிசர்ச், திரும்ப புக்ஸ் படிக்கணும், அப்புறமா குருமார்களை நம்ம பார்க்கணும். ஸோ இந்த 4 விஷயங்கள் பண்ணும்போது ரைட் ஆட்டிடியூட் அப்படின்றது நமக்கு தானாக வரும். ஸோ அகைன் நான் சொல்கிறேன், ரைட் ஆட்டிடியூட் நமக்கு வரணும். அந்த சரியான கண்ணோட்டத்துக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது என்னன்னா, ஃபஸ்ட்டு கொஷனிங். நான் இந்த சுச்சுவேஷனில் இது செய்யலாமா, அந்த கொஷனிங் கரெக்டாக இருக்கணும். நம்ம ரிசர்ச் பண்ணணும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இதுக்கு முன்னாடி எல்லாரும் எப்படி இருந்தாங்க அந்த மாதிரி கொஷனிங் பண்ணணும். நம்ம பல விஷயங்கள் புத்தகங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். குருமார்கள் கிட்ட இருந்து நிறைய ஞானத்தை சத்சங்கங்கள் கேட்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது ரைட் ஆட்டிடியூட்னா என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டு எல்லாருமே தப்பு செய்கிறோம், தவறான கண்ணோட்டத்தில் இருக்கோம் அப்படின்னா சரியான கண்ணோட்டம் என்னன்னு தெரியல, சரியானது என்னன்னு தெரியல, நமக்கு தோணினது நம்ம பண்ணிடுறோம். எந்த ஒரு ரிசர்ச் இல்லை, எந்த ஒரு யார்கிட்டையும் கற்றுக்கல. ஸோ எது தோன்றதோ அதை பண்ணிட்டே போகிறோம். ஸோ அப்போ என்ன ஆகுது, அதுதான் சரியில்லாத கண்ணோட்டங்களாக மாறி நமக்கு பிரச்சனைகளை கொண்டு வருது. ஸோ சரியான கண்ணோட்டத்துக்கு நம்ம லேர்னிங் அப்படின்றது இங்கே இருக்கு. அந்த லேர்னிங்ஸ் நான் பண்ணணும். இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரியான கண்ணோட்டத்துக்கு நீ உன் குழந்தையோட பிரச்சனைனா குழந்தையோட கண்ணோட்டத்துல நீ அவங்கள பாரு, அப்போ அந்த பிரச்சனை அந்த குழந்தை மூலமா ஏன் வருது அப்படின்றது புரியும். இப்போ ஹஸ்பண்டோட பிரச்சனை அப்படின்னா ஹஸ்பண்டோட கண்ணோட்டத்துல நீ பார்க்க தெரியணும். அதே மாதிரி ஒய்ஃபோட கண்ணோட்டத்துல உனக்கு பார்க்க தெரியணும், யோசிக்க தெரியணும். பார்க்கறதுன்னா நீ அவங்களோட கண்ணோட்டத்துல யோசிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தரோட கண்ணோட்டத்துல நம்ம யோசிக்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஏன் யார் ஏன் இப்படி பிஹேவ் பண்றாங்க, ஏன் பேசுறாங்க, என்ன நடக்குது அப்படின்ற தெளிவு நமக்கு வந்துடும். ஸோ நம்ம வந்து நம்ம பெர்ஸ்பெக்டிவ்லயே நம்ம பார்க்கும்போது தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம குடும்பத்துல எடுத்துக்கிறோம்னா பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவோம் இல்லையா? மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா என்னது? இந்த கண்ணோட்டம் தான். நான் என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல நான் பேசுறேன், அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க பேசுறாங்க.
ஸோ ஒவ்வொருத்தரோட கண்ணோட்டத்துல நீங்க பார்க்க பழகணும், அதை புரிஞ்சுக்கணும், அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி நீங்க தெரிஞ்சுக்கும் போது சப்போஸ் ஒருத்தர் வந்து பேசுறாங்க, ஏன் பேசுறாங்க அப்படின்னு நம்ம வந்து கொஞ்சம் அப்படி யோசிக்கிறோம்னா அவங்களுக்கு அங்க பயம், ஏதோ விஷயத்துக்காக பயப்படுறாங்க. இப்ப நான் ஓகே சொல்லிட்டா எவ்ரிடே இதே மாதிரி அவங்க என்னை வந்து கேட்பாங்க. ஸோ நான் ஒரு நாள் நான் பணம் கொடுத்துட்டா, ஹஸ்பண்ட் நினைப்பாரு, ஒரு நாள் நான் வந்து கேட்ட உடனே பணம் கொடுத்துட்டா டெய்லி என்னை வந்து பணம் கேட்பாங்க. ஸோ இப்படிதான் எல்லா விஷயங்களும் இப்படிதான் நடக்குது. ஸோ அவங்களோட கண்ணோட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக பேச முடியும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. ஸோ இந்த மாதிரி சரியான கண்ணோட்டங்கள் நம்ம தேடி அலசி நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த right, we have to develop right attitude. இது எதனால வருதுன்னா திரும்ப அந்த டிசிப்ளைனால, ப்ராக்டிஸால இதெல்லாம் வருது. நீ வந்து உன்னோட வேலையை, உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியை ப்ராப்பரா பண்ணிட்ட அப்படின்னா யாரும் வீட்டில் உன்னை யாராவது சொல்லுவாங்களா? யாரும் எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்க. நான் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நான் பண்ணிட்டு இது எனக்கு வேணும், இது நான் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வந்து சொல்ல முடிஞ்சிச்சுன்னா எனக்கு தேவையானது எனக்கு கிடைக்க போகுது. ஸோ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம பண்ணாம நம்ம வந்து ஒரு ஆட்டிடியூடா இருக்கோம்னா அங்கே அது வேலை செய்யாது. ஸோ ரைட் ஆட்டிடியூட் அப்படின்னும் போது நான் கரெக்டாக இருக்கணும் ஃபர்ஸ்ட். நான் கரெக்டாக இருக்கும்போது தான் மற்ற எல்லாரும் நம்ம கேட்டதுக்கு ஒரு மதிப்பு கொடுப்பாங்க, அதுக்கு நம்ம செய்யறதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க.